இதை கூட ஒரு பக்கம் வைங்க, கிறிஸ்தவத்தின் முதல் 300 ஆண்டுகள் வரைக்கும் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்ல ஒரே ஒரு கூட்டம் தான் இருந்துச்சுன்னு இந்த பித்துக்குளிகள் நம்புதே, அது இதை விட பெரிய மடத்தனம். ஏன்னா கிபி 200-300களை கூட விடுங்க, அப்போஸ்தலர்கள் உயிரோட இருந்த காலத்திலேயே வெவ்வேறு கூட்டங்கள் கிறிஸ்தவர்கள்ங்கிற பேர்ல வெவ்வேறு போதனைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது அப்போஸ்தலர்களோட நிருபங்கள்லேயே பதிவாயிருக்கு. உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்டுகிற அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் அப்படின்னு பவுல் ஒரு கூட்டத்து மேல சாபமே விடுறார். இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே பொய்யன் யார்? அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், எல்லோரும் நம்முடையவர்கள் அல்ல என்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள் அப்படின்னு யோவான் ஒரு கூட்டத்தை திட்டுறார். நிக்கோலாய் கூட்டம், யேசபேல் கூட்டம், பிலேயாம் கூட்டம் அப்படின்னு சில கூட்டங்களை வெளிப்படுத்தின விசேஷம் பட்டியல் போட்டு திட்டுது. அப்படி இருக்கும்போது கிபி 325க்கு பிறகு கத்தோலிக்க சபை தோன்றித்தான் கிறிஸ்தவத்தை புரட்டுனுச்சு. அது வரைக்கும் ஆதி கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒரே கூட்டமாக ஒரே தூய்மையான கிறிஸ்தவத்தை தான் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சில மேதாவிகள் நம்புறாங்களே, இதை மடத்தனம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது?